ஜகாத் யார் யாருக்கு கடமை? நாலு சதுரத்துல எளிமையான முறையில எந்த ஆடம்பரமும் இல்லாம வீடு கட்டி இருக்கிறோம். அதற்கு ஜகாத் கொடுக்க வேண்டுமா? ஜகாத் கொடுக்கிற அளவுக்கு வசதி இல்லை. என் கணவருடைய வருமானம் சாப்பாட்டிற்கே சரியாக உள்ளது. ஜகாத் கொடுக்க முடியாத நிலையில் இருக்கிறோம். கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்றால் மாதம் மாதம் தவணை முறையில் கொடுக்கலாமா?
இஸ்லாத்துல ஜகாத் என்ற ஒரு கடமை இருக்கிறது. இந்த ஜக்காத்துங்கிற கடமையை நிறைய சகோதரர்கள் அவங்களுக்கு கடமையாக இருந்தும் கடமை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சில பேரு கடமையா இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்காம இருக்கிறான். அது ஒரு கூட்டம் இருக்கிறான். பெரிய கோடீஸ்வரன்லாம் அவனுக்கு தெரியும் நமக்கு ஜக்காத்து கடமை என்று. ஆனாலும் அல்லாஹ்வை மறந்து என்ன செய்யறான், அந்த பண ஆசையில கொடுக்காம இருக்கிறான். அது ஒரு கூட்டம். அவனுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினாலே தவிர அவன் திருந்த போறது இல்லை. இன்னும் ஒரு சாரார் இருக்கிறாங்க, கடமையா இருந்தால் கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. ஆனா நமக்கு ஜக்காத்து கடமைன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க வந்து நம்மளை விட பெரிய லெவல்ல உள்ள ஆளுக்கு தான் ஜக்காத்து கடமை அப்படி நினைத்து கொண்டு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ஜக்காத்து நம்ம கடமை இல்லையே என்று கொடுக்காமல் இருக்கிறார்கள். அதனால இந்த கேள்வி கேட்கிறாங்க, ஜக்காத்து யாருக்கு கடமை என்று கேட்கிறாங்க. ஜக்காத்து யாருக்கு கடமை என்று கேட்டா, இஸ்லாத்துல வந்து ஒரு லிமிட் வச்சிருக்குது. ஜக்காத்து கடமையாவதற்கு ஒரு எல்லை வகுத்திருக்கிறது. என்ன எல்லை? ஒரு மனிதரிடத்துல எண்பத்தி ஏழு கிராம், உத்தேசமா எண்பத்தி எட்டுன்னு வச்சுக்கிறீங்களேன், பதினோரு பவுனு, எண்பத்தி ஏழு கிராம் தங்கம், அந்த அளவுக்கு ஒருத்தர் இல்லைன்னா அவர் ஜக்காத்து கடமை இல்லை. நல்லா கவனிச்சுக்கிறணும். இஸ்லாத்துல பதினோரு பவுனு அல்லது அது அதுக்கு நிகரான கேஸ் ரொக்கம் அல்லது வேற சொத்து, அது மாதிரி ஒண்ணும் இல்லை என்று சொன்னா அவங்களுக்கு ஜக்காத்து கடமை இல்லை. பதினோரு பவுனு எண்பத்தி ஏழு கிராமுக்கு எண்பத்தெட்டு கிராமுக்கு மேல ஒரு இடத்துல இருக்குமையானால் அவர்களுக்கெல்லாம் ஜக்காத்து கடமை. இது இஸ்லாத்தினுடைய ஒரு அளவுகோல். அதை நல்லா கவனிச்சுக்கணும். இது வந்து தங்கம், ரொக்கம், மற்ற சொத்துக்களுக்கு இந்த சட்டம். இது போக ஆடு மாடுகளுக்கு தனித்தனி சட்டம் இருக்கிறது. இத்தனை ஆடு இருந்தா ஜக்காத்து, இத்தனை ஒட்டகம் இருந்தா ஜக்காத்து என்று. அது நமக்கு தேவையில்லை. இங்க யாரும் ஆட்டு பண்ணை வச்சிருக்கோம் இல்ல, நம்ம ஒட்டக பண்ணையும் இல்ல, மாட்டு பண்ணையும் இல்ல. அது மாதிரியான ஆட்கள் நம்ம நாட்டில் என்ன இல்ல, முஸ்லிம் சமுதாயத்துல கிடையாது. அதனால இப்ப ரொக்கத்துக்கு மட்டும் ஒத்துக்கிறோம். சொத்து, அசையா சொத்துக்கள், அது மாதிரி ரூபாய்கள், தங்க வெள்ளிகள், இந்த மாதிரியான பொருள்கள் நம்மள்ட்ட இருக்கிறது. இருக்கும் பொழுது நம்ம என்ன கணக்கு பண்ணணும்? இன்னைக்கு பதினோரு பவுனுக்கு என்ன ரேட்டுன்னு பாருங்க. ஒரு பவுன் எவ்வளவுங்க இன்னைக்கு? இன்னைக்கு பவுன் எவ்வளவு?
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு பவுன் ஆகுது. அப்ப பதினோரு பவுனுக்கு என்ன ஆச்சு? எவ்வளவு ஆச்சு? ரெண்டரை ரெண்டே ரெண்டரை லட்சம் ரூபா ஆகுதா? சுமார் ரெண்டரை லட்சம் ரூபா. இரண்டரை லட்சம் ரூபா அளவுக்கு ஒருத்தர்கிட்ட வந்து என்ன இருக்குது, நகையோ அல்லது இருப்போ அல்லது ரொக்கம் காசு இருக்கும் இல்லையா? உதாரணம் இப்படி எடுத்துக்கிறோமே, ஒரு அஞ்சு பவுன் நகை இருக்கிறது, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு இருக்கிறது, அதையும் சேர்த்துக்கிறணும். அதையும் என்ன செய்யணும், வெறும் நகையிலேயே இருக்கணும்னு பார்க்க கூடாது. எல்லாம் சேர்ந்து இந்த பதினோரு பவுனுக்கு வருதான்னு பார்க்கணும். அப்ப ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்கிறது, ஒரு அஞ்சு பவுன் நகை இருக்கிறது, இன்னொரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒரு நிலம் கிடக்கிறது, ஒரு மனை கிடக்கிறது, இப்படி எல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வந்துருச்சு அப்படின்னு இருக்குமே. ஆனால் ரெண்டு லட்சம் ரூபாங்கிற உதாரணத்துக்கு சொல்றேன், காலத்துக்கு காலம் ஏறும், நகையுடைய ரேட்டு ஏற ஏற கூடும் குறையும். நகையுடைய ஒரு பவுன் பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்துச்சுன்னு வைங்க, அப்ப ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலும் ஒரு Zakath கடமையாயிரும். தங்கத்தினுடைய விலை இருபதாயிரம் ரூபாய் போச்சுன்னு வைங்க, அப்ப ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இருந்தா தான் ஒரு கடமையாகும். அப்ப இன்றைக்கு உள்ள கணக்கு பிரகாரம் ஒரு ரெண்டே கால் லட்சம் ரூபாய் அளவுக்கு ஒருத்தர்கிட்ட நகை இருந்தாலோ பணம் இருந்தாலோ வேற சொத்து இருந்தாலோ அல்லது எல்லாமே சேர்ந்து ரெண்டே கால் லட்சம் ரூபாய் இருந்தாலோ, எல்லாமே சேர்ந்து இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் இருக்கிறது எல்லாத்தையும் போட்டா என்ன செஞ்சிடலாம், பதினோரு பவுன் நகை ஆகிடும் என்று இருப்பார்களேயானால் அவங்க அனைவர் மீதும் Zakath கடமை. இந்த மாதிரி உள்ளவங்க ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் நிச்சயமா இருப்பார்கள் இந்த சமுதாயத்துல. எவ்வளவு இருப்பாங்க? நூத்துக்கு எழுபத்தஞ்சு பேரு இந்த கேட்டகிரில இல்லாம இருக்க மாட்டாங்க. ரெண்டே கால் லட்சம் ரூபாங்கிற ஒரு ஒரு பணமே கிடையாது இந்த காலத்துல, வழங்குதா? அப்ப ரெண்டே கால் லட்சம் ரூபாய் அளவுக்கு ஒரு வீடு, ஒரு சொந்த வீடு இருக்காதா? சொந்த வீடு இருந்தா அது பல லட்சங்களுக்கு போகுமே. அப்ப நகைகள் கண்டிப்பா இருக்கும், ரொக்கங்கள் இருக்கும். அப்ப இதெல்லாம் ஒரு வயல் வரப்புகள் கிடக்கும், காலி மனைகள் இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்மள்ட்ட இருக்குமையானால் அதுக்கு அனைத்துக்கும் என்ன செய்யணும், Zakath கொடுக்க வேண்டும். இதை நீங்க மனசுல வைத்துக் கொள்ளணும். இப்ப வந்து எனக்கு ஒரு வீடு இருக்கிறது, சொந்தமா ஒரு வீடு இருக்கிறது, அது ஒரு பத்து லட்சம் ரூபாய் பெருமானம் இருக்குது. ஆனா வந்து நகை நட்டு ஒண்ணுமே இல்லைன்னு வைங்க, ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு வீடு மட்டும் வச்சிருக்கிறேன், மாசம் மாசம் ஒரு சம்பளம் வாங்கி சோத்துக்கு தான் சரியா இருக்குது, இப்படி இருக்கிறேன்னு வைங்க. இப்ப வந்து என்ன ஒரு கேள்வி வரும்னு கேட்டா, பத்து லட்சம் ரூபாய் இருக்க வீட்டுடைய மதிப்பு பத்து லட்சம் ரூபாய் தானே, பத்து லட்சம் ரூபாய் இருந்தா Zakath கடமை தானே, ரெண்டே காலுக்கு மேல போச்சா இல்லையா? அப்ப அவர் மாதம் மாதம் வாங்கி திங்கிற அளவுக்கு அது இருந்தா கூட இந்த பத்து லட்சம் ரூபாயுடைய அந்த சொத்துக்கு இவர் மீது Zakath கடமை இருக்கிறது. அவ்வளவு பெரிய ஒரு மதிப்புள்ளைய அல்லாஹ் வந்து அவர் கொடுத்திருக்கிறான். அதுக்கு உரிய வரியை செலுத்தி ஆக வேண்டும். ஏழைகளுக்கு சேர வேண்டிய பங்கு நம்மளிடத்தில் இருக்கக்கூடாது. அப்ப அந்த மாதிரி நம்ம கணக்கிட்டோமே ஆனால் அதுக்கு என்ன செய்யணும், கணக்கு பண்ணி Zakath கொடுக்கணும். ஆனால் ஒரே அடியா கொடுக்க முடியாது உங்களுக்கு. ஒரே அடியா கொடுத்தல் என்பது என்ன செய்யாது, மாதம் மாதம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து ஒரே அடியாக பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கிறாருந்தா என்ன செய்யணும், இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும். இருபத்தையாயிரம் ரூபாய் ஒன்ஸ் கொடுக்க முடியுமா?
மாசம் மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவருக்கு வந்து அது சாத்தியப்படாது. ஆனா நம்ம என்ன பார்க்கணும், நான் மூவாயிரம் ரூபாய் தானே வாங்குறேன், நான் ஐயாயிரம் தானே அப்படி பார்க்காம ஒரு குடிசையில் இருக்கிறான்ல, பிளாட்பாரத்தில் இருக்கிறான்ல, அவனை விட நம்ம மேல இருக்கிறோமா இல்லையா? சொந்தமா ஒரு வீடு இருக்கு, சாதாரண விஷயமா? சொந்த வீடு இல்லாம காசா இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? வீடே உங்களுக்கு இல்ல, இப்பதான் ஒரு பத்து லட்ச ரூபா கையில வந்திருக்கு, நாளைக்கு போய் வீடு வாங்க போறீங்க, இப்ப கொடுக்கணுமா இல்லையா? அப்ப அப்ப சமமா சட்டம்னா எல்லாரும் சமமா இருக்கணுமா இல்லையா? ஒருத்தனுக்கு ஆல்ரெடி பத்து லட்ச ரூபாய்க்கு அவன்கிட்ட வந்து வீடு இருக்கிறது, அவனு கொடுக்க வேண்டிய சில ஆளுக்கு பத்துவா கொடுக்குறாங்க, அது கொடுக்க வேண்டியது இல்ல. குடியிருக்கிற வீட்டுக்கு இல்ல, குடியிருக்கிற வீட்டுக்கு இல்லைன்னு ஒரு ஹதீஸும் கிடையாது, ஆதாரபூர்வமா ஹதீஸ் கிடையாது, லைஃபான பலவீனமான ஹதீஸ் தான் இருக்கிறது. அப்ப குடியிருக்கிற வீட்டுக்கு இல்லைங்கிற மாதிரி எல்லாம் மார்க்கத்துல சட்டம் கிடையாது. குடியிருக்கிற வீடு சொந்த வீடா இருக்குமே ஆனால் அது உங்களுடைய சொத்தா இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லி காட்டுறான்டா, ஹுது மின் அம்வாலிஹிம் சதகா, அவங்களுடைய சொத்துக்களிலிருந்து ஜக்காத்தை வசூல் பண்ணுன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப சொத்துண்டு எதெல்லாம் வருது அவ்வளவுக்கும் ஜக்காத்து உண்டு. அப்ப சொந்த வீடு சொத்து தானே. அப்ப நம்மிடத்துல ஒரு வீடு இருக்குமே ஆனால் என்ன செய்யணும், நம்ம ஒரு பத்து லட்ச ரூபா வீடு ஒரு இருபத்தாயிரம் ரூபா கொடுக்க வேண்டும்னு சொல்லி அதை ரெண்டு ரெண்டு ரூபாயா எடுத்து வச்சு என்ன செய்யலாம், மாசம் மாசம் கொடுத்து முடிச்சிடலாம். ஒரு தடவை தான் கொடுக்கணும். சில பேர் வருஷம் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, கொடுத்த வருஷ வருஷம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அர்த்தம் இல்ல, ஆதாரம் இல்லாம ஃபத்வா கொடுத்த காரணத்தினால எவனும் கொடுக்க மாட்டேங்கிறான். வருஷ வருஷம் எப்படி கொடுக்கறது? ஒரு பொருளுக்கு திருப்பி திருப்பி எப்படி கொடுக்கறது? மேற்கொண்டு வர்றது கொடுக்கலாம். இன்னைக்கு உங்கள்ட்ட பத்து லட்ச ரூபாய் பணம் இருக்கிறது, இதுக்கு நீங்க இருபத்தாயிரம் ரூபாய் Zakath கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் இந்த பத்து லட்ச ரூபாய்க்கு Zakath கொடுக்க தேவையே கிடையாது. அடுத்த வருஷத்துக்கு இந்த பத்து லட்ச ரூபாயோட இன்னும் ரெண்டு லட்ச ரூபாய் சேருது, இந்த ரெண்டுக்கு மட்டும் கொடுங்க. இந்த பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்க இந்த வருஷம் கொடுத்துட்ட காரணத்தினால அடுத்த வருஷம் கணக்கு பாக்குறீங்க பன்னெண்டு லட்ச ரூபாய் இருக்குது. அப்ப இது போன வருஷம் உள்ளதுக்கு நம்ம கொடுத்துட்டோம், மீதி ஒரு ரெண்டு ரூபா நம்மகிட்ட அதிகமா இருக்குது, ரெண்டு ரூபாய்க்கு நம்ம கொடுக்க வேண்டி இருக்குது. அப்படிதான் Zakath இருக்கே தவிர ஒரு தடவை தான் கொடுக்க வேண்டும். இப்ப நம்முடைய நம்ம வீடு இருக்கிறது, இந்த வீடு வந்து ஏழைகளுடைய ஹக்கு அதுல சேர்ந்து இருக்கிறது, நம்ம அதுக்குரிய ஜக்காத்தை கொடுத்து தூய்மையாக்கி கொண்டோமே ஆனால் அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்கும் அப்படி நினைத்து நம்ம கொடுத்தோமே ஆனால் கண்டிப்பா Zakath வந்து என்ன செய்யும், நம்மள பொருளாதாரத்தை வந்து வளர்க்கத்தான் செய்யும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், இன்னல்லாஹ யுர்பி சதகாத், அல்லாஹ் வந்து தர்மங்கள் செய்வதை வளர்க்கிறான். தர்மம் செஞ்சீங்கன்னு சொன்னா, Zakath கொடுத்தீங்கன்னு சொன்னா அது பெருகத்தான் செய்யும். கொடுக்காம இருந்தா தான் நம்மளை விட்டு போய்விடும், கொடுத்தால் போகாது. இந்த மாதிரி எல்லாருமே இதை கணக்கு பண்ணி ஏழை பாளையில கொடுத்தோன்னு வைங்க, வறுமையே இருக்காது. சோத்துக்கு இல்லாம ஒருத்தன் சாவ மாட்டான், எந்த ஒரு கஷ்டமும் யாருக்குமே இருக்காது. இஸ்லாம் சொல்லக்கூடிய முறையில அனைவரும் இதை கணக்கு பண்ணி ஒவ்வொருத்தரும் Zakath கொடுக்கறதை தங்கள் மீது யார் யாருக்கெல்லாம் நகை, ஒரு நகை வச்சிருக்கிறாங்க, நகையை வச்சு ஜக்காத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஐம்பது பவுன் நகை இருக்கிறது, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா இவங்க தப்பான தீர்ப்புனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எப்படி ஐம்பது பவுன் நகை இருக்குதா, இந்த வருஷமும் நீ கொடுக்கணும், அடுத்த வருஷமும் அதுக்கு கொடுக்கணும், அடுத்த வருஷமும் அதுக்கு கொடுக்கணுங்கிறாங்களா? ஆஹா, நம்மளை ஓட்டாண்டி ஆக்கிறாங்க போல இருக்க. வருஷம் வருஷம் கொடுத்து ஐம்பது நாற்பத்தஞ்சா போய் இப்ப நாற்பதா போய் முப்பதா போய் இருபதா போய் பத்தாயி போய் நம்மளை ஜக்காத்து வாங்க வச்சிருவாங்க போல இருக்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைக்கிறாங்க. மனிதனுடைய சுபாவம் அது. அட மார்க்கத்துல அப்படி சொன்னா நம்மளும் சொல்லிக்கலாம், மார்க்கம் அப்படி சொல்லல. மார்க்கத்துல வந்து கொடுத்த பொருளுக்கே திருப்பி திருப்பி ஜக்காத்து கூடு என்று மார்க்கம் சொல்லவில்லை. அதனால என்ன செய்யணும், ஐம்பது பவுன் இருக்குதா கணக்கு பண்ணி அதுல வந்து ஒன்னே கால் பவுன் எடுத்துட வேண்டியதுதான். ஐம்பது பவுன் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னு சொன்னா ஒன்னே கால் பவுன் நம்முடைய இது இல்லை, ரெண்டரை பெர்சன்ட், நூத்துக்கு ரெண்டரை. எவ்வளவு கொடுக்கணும் ஜக்காத்துடைய அளவு? நூத்துக்கு இரண்டரை, நூறு ரூபாய்க்கு இரண்டரை ரூபாய். அல்லது கணக்கு நாற்பதுக்கு ஒண்ணுன்னு வச்சுக்கிறீங்க, நூத்துக்கு ரெண்டு ரெண்டு கூட சொல்லிட்டு போங்க. அல்லது நாற்பதுக்கு ஒண்ணு, ஒவ்வொரு நாற்பது ரூபாய்க்கு ஒண்ணு. ஐம்பது பவுன் இருக்குல்ல, நாற்பது பவுனுக்கு ஒரு பவுனு போயிடும். அப்புறம் பத்து இருக்குல்ல, அதுக்கு ஒரு கா பவுனு போயிடும். அப்ப என்ன ஆயிரும், ஒன்னே கால் பவுனு கொடுக்கணும். அப்ப ஐம்பது பவுனு தான் ஒன்னே கால், நூறு பவுனு தான் ரெண்டரை. இப்படி நம்ம ஒரு கணக்கு பண்ணி ஒதுக்கிட்டோம் என்று சொன்னால் நம்முடைய ஜக்காத்து கடமை என்ன நிறைவேறிவிடும். ஒரு தடவை கொடுத்தா போதும். அதுல வாழ்நாள்ல ஒரு தடவை கிடையாது, அந்த பொருளுக்கு ஒரு தடவை, இன்னொரு பொருள் வந்து அது கொடுத்துட்டு தான் இருக்கணும். ஜக்காத்து வந்து ஒரு மனிதன் வந்து வாழ்நாள்ல ஒரு தடவை கொடுக்க மாட்டான். ஏன்னா பணம் அதே மாதிரி இருக்காது. நேத்து பத்து பவுன் வச்சு இன்னைக்கு பத்து பவுனா இருக்கு, நிச்சயமா இருக்காது, கூடிக்கிட்டு தான் இருக்கும் அதிகமான பேருக்கு. சில பேர் குறையும். அப்ப அதை கணக்கு பண்ணி அல்லாஹ் நிறைய தர தர என்ன செய்யணும், புதுசு புதுசா வரக்கூடிய வரவுகளுக்கு ஜக்காத்து கொடுக்கணும். ஒரே அடியா கொடுக்க, உங்களுக்கு வீடுகள்லாம் ஒரே அடியா கொடுக்க முடியாது. ஒரு வீட்டுல குடியிருக்கிறோம், மொத்தமா தூக்கி கொடுக்கறதுக்கு நம்ம வசதி இருக்காது. ஒரு நகை நட்டு இருந்தா கூட வித்துட்டு கூட கொடுத்துருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல கொஞ்சம் கொஞ்சமா நீங்கள் மூத்தாருல கொடுத்துட்டா கூட என்ன செய்ய மாட்டீங்க, அல்லாட்ட குற்றவாளி ஆக மாட்டீங்க. ஆனா கொடுத்து ஆகணும், கண்டிப்பா அந்த ஜக்காத்து கொடுத்தாகணும். இது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஜக்காத்துனா கோடீஸ்வரனுக்கு உள்ள விஷயம், நடுத்தர வர்க்கத்துக்கெல்லாம் ஜக்காத்து பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது.